மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட கவிதை புத்தகம் குளத்தில் மிதக்கும் சிறகு. இதை எழுதிய கவிஞர் ப. மகாலட்சுமி, இடதுசாரி சிந்தனையாளர். அது ஒரு கவிதை நீங்கள் வாசித்தால் உங்களை வானத்திற்கு தூக்கிச் செல்ல வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஒரு கவிதை நீங்கள் வாசித்தால் இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது போல உங்களையும் சிலுவையில் அறையக்கூடிய கவிதைகள் இந்த உலகத்தில் உண்டு. அப்படிப்பட்ட கவிதைகளை இந்த கவிஞர் எழுதியிருப்பதனால் நான் இதை எடுத்திருக்கிறேன். உதாரணமாக நம்ம கள்ளிப்பாலை பற்றி நிறைய பேசிட்டோம். பெண் குழந்தைகளுக்கு சகோதரிகள்லாம் இங்கே இருக்கிறவங்க யாரும் கவிஞர் எழுதின வரிகளை தான் நான் சொல்றேன். நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க கூடாது. நீங்கள் இந்த உலகத்தில் ஜோக்காக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், அதை பெண் சமூகத்தை கேலி செய்கின்ற விதமாகத்தான் எல்லாமே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் இது ஆணாதிக்க சமூகம். இது ஒரு காலத்துல இந்த சமூகம் தாய் வழி சமூகமாக இருந்தது, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்றதுக்கு நம்ம என்ன அர்த்தம் நினைக்கிறோம்னா, இந்த உலகத்தில் அனைவருமே எனது உறவினர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கவிஞர் அறிவுமதி சொல்றாரு, நீ அப்படி நினைக்காத, தமிழன் அப்படிப்பட்டவன் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுமே நம்ம உறவினர்கள் அப்படி நீ நினை, நீ ஏன் மனுஷனை மட்டும் நினைக்கிற? அதனாலதான் அகநானூறுல குறுங்குடி மருதனார் எழுதுறாரு நான்காவது பாடல்ல, தலைவன் தலைவியை பார்ப்பதற்கு தேரில் விரைந்து வருகிறான். 1 மணி நேரம் 2 மணி நேரங்களிலே அவளை சந்தித்து விடக்கூடும். ஆனால் அந்த தேரில் உள்ள மணிகள் பயங்கரமா ஒலிக்கின்றன. இந்த சத்தம் அங்க பூக்கள்ல தேன் எடுத்து மகரந்த சேர்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் வண்டுகளுக்கும் பறவைகளுக்கும் ஒரு டிஸ்டர்பா உருவினையாக இருக்கும். அதனால நீ முதல் அந்த காட்டு கொடிகள்லாம் பிடுங்கி அந்த மணியை கட்டுற அப்படிங்கிற. இப்ப நான் சொன்னது சரியா போச்சா? யாதும் ஊரே யாவரும் கேளீர், தாது உன் பறவை பேதுரல் அஞ்சி மணினா யாத்த மான் ஒரு தேரன், குறுங்குடி மருதனார் எழுதுறாரு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். பெருமிதம் கொள்ளணும்னு ஆசையா தானே இருக்குது உங்களுக்கு. ஆனா அப்படி செய்ய முடியலையே. இன்னைக்கு நீங்க தினத்தந்தி பேப்பர் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. இன்னைக்கு கவிதையை வாசிக்கலனாலும் பரவாயில்ல, இதை நான் பதிவு செஞ்சுட்டு போறேன். நான் ஆரல்வாய் மொழியில, அதாவது கன்னியாகுமரியில 105 வயது மூதாட்டியை பாலியல் பலாத்காரம் செய்த ஒரு மனிதன், மனிதனா மிருகமா?
அந்த அம்மா கத்தி சத்தம் போட்ட உடனே ஓடி இருக்கணும்ல, ஓடாம அந்த வீட்டுல இருந்த நகை பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போறேன். அப்படிப்பட்டவனும் தமிழன் தான். இன்னைக்கு இந்த இளைய தலைமுறையும் தமிழ் சமூகம் தான். இந்த சமூகம் எப்படி கேடு கெட்டு போனது என்பதை இந்த கவிதைகள் உணர்த்துகின்றன. இதைத்தான் நான் சொல்ல வர்றேன். இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லுவா? நீங்க எத்தனை வேணாலும் எழுதுங்க, நீங்க ஆண் தான். நீங்க பெண் வலிகளை எவ்வளவு எழுதினாலும் அந்த பெண் வலி ஒரு நிமிடம் அந்த அம்மா உணர்றத உங்களால உணரவே முடியாது. நான் வந்து எங்க ஃபெயில் ஆகி போனோம், நானும் கவிதை எழுதுறவன் தான். நான் வந்து எதை எழுத முடியாதோ, எங்க நான் என் தோல்வியை ஒத்துக்கொள்கிறேனோ அப்படி கவிஞர்களை தான் நான் தேர்ந்தெடுப்பேன். நான் அப்படித்தான் நான் தேர்ந்தெடுப்பேன். எல்லா கவிதைகளையும் நீங்கள் கொண்டாட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு இந்த அம்மா எழுதியிருக்கிறாங்க, கள்ளிப்பால் கடந்து வந்தோம். அது எல்லாருக்கும் தெரியும், பெண்கள் கள்ளிப்பால் கடந்து வந்தோம். பிறிதொரு நாள் அதை விட கொடிய விஷம் கக்கும் குறியை அறியாமல். அப்படி செத்து போயிட வேண்டியது அந்த கவிதையை பிடிச்ச. ஆண் குறி இருக்கிறதுனால நீ பெரிய மனிதன், அதை விட கொடிய விஷம் கக்கும் குறியை அன்னைக்கே செத்து போயிடலாம் அப்படின்றாங்க இந்த அம்மா. இப்ப இந்த சமூகம் இப்படி இருக்க போய் தானே ஒரு பெண் பதிவு பண்றா. இப்படி இல்லைன்னா வேணும்னே யாராவது பதிவு பண்றாங்களா? நண்பர்களே, நான் ஆங்கில இலக்கியம் கூட நான் வாசிச்சிருக்கிறேன். ஒரு காதலில் தோல்வி அடைந்து விட்டால் அந்த காதலன் காதலைத்தான் குறை சொல்லுவேன். நான் இதுவரைக்கும் நான் வாசித்த கவிதைகள்ல காதலில் தோல்வி அடைந்து விட்டால் ஒரு பெண் அந்த பழகிய காதலனை எப்பவுமே குறை சொல்றது கிடையாது, தூற்றுவது கிடையாது. உதாரணத்துக்கு மிக ஃபேமஸான புகழ்பெற்ற ஒரு வரி ராபர்ட் பிரௌனிங் எழுதினது, இந்த லாஸ்ட் ரைடு டுகெதர், கடைசியாக நாங்கள் போன ரைடு குதிரை சவாரி. அதுல ஒரு வரி சொல்வார், அந்த காதலி அவரை விட்டு விட்டு சென்று விட்டார், மரியாதையா விளைக்கிற வேண்டியதானே. அவர் சொல்றாரு, my moon is everybody's moon. விளக்கு என்னன்னா, என்னுடைய நிலா எல்லாருக்குமான நிலா. என்ன அர்த்தம்னு நீங்க பாத்துக்கோங்க. என்னுடைய நிலாவா இருந்தாப்போ அவ எல்லாருக்குமான நிலாவா மாறிட்டா. My moon is everybody's moon. இப்படி ஒரு பெண் எங்கேயாவது எழுதியிருக்கிறாங்களா? இன்னொரு கவிதை இதுல நான் படிச்சது நான் சொல்றேன். அதாவது அலுவலக சுமையில் வீட்டு சுமையில் அல்லலுற்று அலுவலகத்தில் பணியாற்றும் பொழுது நாப்கினிலிருந்து உதிர்ந்து விழும் ஒரு துளி உதிரம் ஆடையை நனைக்கையில் ஏன் ஆணாக பிறக்கவில்லை என்று எல்லா பெண்களுக்கும் தோன்றுகிறது. இந்த ஒரு நிமிடத்துல ஏன் நம்ம ஆணாக பிறக்கலன்னு எல்லா பெண்களுக்கும் தோன்றுகிறது. இன்னொரு கவிதை, ஒரு வீட்டுல அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, தம்பி அக்கா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆனா வளர்ப்பு முறை அப்படி இருக்குதா? வளர்ப்பு முறை அவன் வந்து சுதந்திரம், முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டவனாகிறான். அவனுக்கு போர் அடிச்சா வீட்டுக்கு வர்றான். புரியுதா உங்களுக்கு? இவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போனோம்னா 1008 தடைகளை தாண்ட வேண்டியிருக்கிறது. அப்பா, அம்மா, சகோதரன் என்று அத்தனை அனுமதி வாங்க வேண்டியிருக்கிறது. அதுதான் சொல்றாங்க, உனக்கு போர் அடித்தால் நீ வீட்டுக்கு திரும்புகிறாய், ஆனா எனக்கு அப்படி அல்ல, 1000 தடைகளை தாண்ட வேண்டியிருக்கிறது. நீ ஆழ்ந்த உறக்கத்திற்கு நீ பழக்கப்பட்டவன். நான் என்னுடைய இமையில் தான் எல்லா இரவுகளும் விடுகின்றன எனக்கு. ஆனால் நம்ப வேண்டும், நீயும் நானும் ஒரு தாய் பிள்ளைகள் என்று நம்ப வேண்டும். இப்படிதான் சமூகம் சொல்லுது. இதை நீங்க என்னைக்கு உடை தெரிய போறீங்க நீங்க? இந்த அற்புதமான கவிஞர், இப்படிப்பட்ட கவிஞரோட கவிதைகளை நீங்கள் வாசிக்க வேண்டும். அதற்காக இவர்கிட்ட காதல் இல்லைன்னு சொல்லிடாதீங்க. நீங்க கணவன் கட்டிய கணவன் இறந்து விட்டான். அப்போ இதை வந்து ஒப்பாரி வைக்கலாம், இல்ல ஊரை கூட்டி பேசலாம். இந்த அம்மா சொல்றத பாருங்களேன், எவ்வளவு மென்மையான இதயம் படைத்தவள் நான், நீ எப்படி விட்டுட்டு போன, எப்படி முடிந்தது உன்னால்? இல்லாத ஆளைத்தான் கேட்கிறா, எப்படி முடிந்தது உன்னால்? ஒரு தும்பை பூவின் உதிர்வை கூட தாழாத எனக்கு உன் மரணத்தை தந்து விட்டு போக எப்படி முடிந்தது உன்னால்? நானும் ஒரு பூ இருந்தா கூட தாங்க மாட்டேன் நான். ஆனா நீ சாதாரண உன் மரணத்தை தந்து விட்டுட்டு போற, நீ தெரிஞ்சிருந்தா நீ எப்படி தந்துட்டு போற நீ எனக்கு? அவ்வளவு ஆழமாக அன்பு கொண்டவர், அதாவது காதலன் மீது. இவர் தான் சமூக சிந்தனைகள் பக்கம் வரும்போது சாட்டைய கையில் எடுக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு வந்து நவீன யுகத்தின் அத்தனை வசதிகளும் நிறைந்து கிடக்கின்ற வீட்டில் வீடு மாறி போச்சு. அதாவது கூரை வீடா இருந்தது யார வீடா ஆகி போச்சு, எல்லா வசதியும் வந்துருச்சு, லேப்டாப்ல இருந்து எல்லாம் வந்துருச்சு, கிச்சனும் மாறிடுச்சு. கிச்சன்ல வேலை செய்யற ஆள் மாறி இருக்குதா? அதுதான் கேக்குறாங்க இந்த அம்மா கேக்குறாங்க, டிசைனை தானே மாத்திருக்கிற நீங்க, ஒன்றும் மாத்தலையே. ஒரு ஜோக் எனக்கு ஞாபகம் வருது. அதாவது தேனிலவுக்கு போயிருக்கிறாங்க, அங்க சண்டை வந்துருச்சு ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் 7வது மாடியில. சண்டை எதுக்கு வருதுன்னா அது நமக்கு தெரியாதுல்ல. அவன் ஹஸ்பண்ட் நைட்டு மேனேஜருக்கு ஃபோன் பண்றான், டேய் என்னடா நீ ஹோட்டல் வச்சிருக்கிற, ஜன்னல் திறக்க மாட்டேன்றா, ஜன்னல் திறக்க மாட்டேன்து, அதை திறந்து விட அப்படிங்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்கிறேன், எனக்கு என் ஒய்ஃபுக்கும் சண்டடா அப்படிங்கிறேன். சார் அது பர்சனல் ப்ராப்ளம் சார், அது வந்து ஹோட்டல் தலையிடாது அப்படிங்கிறேன். எதுடா பர்சனல் ப்ராப்ளம், மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம்டா. அப்ப இருந்து குதிக்கணும் குதிக்கணும்னு இருக்கிறா, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஜன்னல் திறக்க மாட்டேன்றா. எப்படி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஒரு பக்கம், இன்னொரு பக்கம், இன்னொரு நடிகைகிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு 4 கணவர்கள், 4 கணவருமே செத்து போயிட்டாங்க. அது என்ன விதிவசமா இல்ல சதிவசமான்னு தெரியல. ஆனா அதுல ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, முதல் கணவர் எப்படி செத்தாரு? காளான் சூப்பு. காளான் சூப்பு அவருக்கு பிடிக்கும், குடிச்சதுனால செத்து போயிட்டாரு, காளான் சூப்பு. இரண்டாவது கணவர் அவருக்கும் தான் காளான் சூப்பு பிடிக்கும், செத்து போயிட்டாரு. காளான் சூப்பை குடிச்சா செத்து போயிடுறாங்க. மூணாவது கணவர் அவரு துரதிருஷ்டவசமா காளான் சூப்பு கேட்டாரு, கொடுத்தோடனே செத்து போயிட்டாரு. ஆனா அந்த நாலாவது கணவர் மட்டும் அப்படி சாகலையே. உடனே அவருக்கு காளான் சூப்பு பிடிக்காதுன்னு சொல்லிட்டாரு. அதனால போட்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. இப்படியும் ஒரு பக்கம் இருக்குது இல்லையா? ஆனா இந்த அம்மா சமையல் அறையை எப்படி சொல்றாங்கன்னு பாருங்களேன். நவீன யுகத்தின் அத்தனை வசதிகளும் நிறைந்து கிடக்கின்ற வீட்டில் மாற்றமின்றியே கிடக்கின்றது சமையல் அறையில் ஒடுக்கப்பட்ட அவளது வாழ்வு. அந்த அவளோட வாழ்வு அங்க மாற்றமின்றியே கிடக்கிறது. அடுப்புக்கரியில் வரையப்பட்ட கருப்பு ஓவியம் என்ன? அடுப்புக்கரியில ஒரு ஓவியம் வரைஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது அவளோட வாழ்க்கை. சமையல் அறையை வந்து எழுதி வைத்திருக்கிறார்கள் பெண்களுக்கு என்று. நீங்க என்னைக்காவது சமையல் பண்ணியிருக்கிறீங்களா? ஜோக்கு தான் சொல்லுவீங்க, நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ஜோக்கு தான் சொல்லியிருக்கிறீங்க. அடுத்து, யுகங்களாய் வழிதாங்கும் பெண்ணே என்றேனும் உண்டாகலாம் உன் அங்கம் துளைக்கும் பார்வையில் கொஞ்சமேனும் தோழமை. அப்போ ஆலய மணியை விட, ஆராய்ச்சி மணியை விட இந்த மணி வந்து பவர்ஃபுல்லான மணி, தங்க மணி மாதிரி இருக்குது. இப்ப நான் முடிக்கலைன்னா அடுத்த மணி ஒலிக்கும். நண்பர்களே, ஆமா, நான் இப்ப முடிச்சுக்கிறேன். அதாவது நீங்களுமே என்னைக்குமே சொல்லுங்க, அதாவது ஆமா, மணி மணியா இருந்ததுன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல, உங்க பேச்சு மணியா இருந்தது. மணி மணியா.
அதாவது ஒரு இதை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். எதுக்கு சொல்றேன்னு தெரியல. ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு பையன் கொண்டாந்து காட்டுறேன், புது புது போனு, ஐபோனு சூப்பரா இருக்குது, இதை எங்க வாங்கின அப்படின்னு கேட்டா, இல்ல இது நான் வந்து ஜெயிச்சது அப்படின்னு சொன்னேன். ஜெயிச்சு எங்க ஜெயிச்ச? ஓட்டப்பந்தயத்துல ஜெயிச்சதுன்னு. ஓட்டப்பந்தயம்லாம் ஓடுறியா? யார் யார் ஓடுனீங்க? 3 பேர் ஓடணும். யார் யாரு? நானு, போலீஸு, அப்புறம் இந்த போன்காரன். 3 பேரும். இந்த போன்காரன், போலீஸ், நான், அதுல ஜெயிச்சது. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. நன்றி தோழர்களே, நன்றி.